மக்களே, நாங்கள் கீரை பாவி விட்டுருந்ததை எடுத்து மண் வளப்படுத்தி வச்சு நடணும்னு சொன்னோம் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இப்படி இந்த பாத்தியில் நடணும். இப்படி நட்டு விட்டு இனி வளர்ந்ததுக்கு பிறகு நாங்கள் காட்டுவோம் எப்படி வளமையாக நிற்குன்னு. இதுபோல் நீங்களும். இது ஒரு விதமான கீரை பாருங்க. ஆனால் இது வந்து நம்ம கூட்டு வைக்கும்போது நல்ல சிவப்பு கலரில் இருக்கும், தண்ணி எல்லாம் ரத்தம் கலரில் இருக்கும். இப்போ பார்க்கறதுக்கு தான் இப்படி இருக்குது, சிவப்பு கலரில் ரத்த கலரில் இருக்கும். நிறைய கீரை இருக்கிறதுனால ஒன்று ஒன்றா வைக்க வைக்க இடம் தேவையாது பார்த்தீங்களா? அதனால தான் அப்படி ரெண்டெண்ணம் மூணெண்ணம் சேர்த்து சேர்த்து வச்சுருக்கேன். பார்த்தீங்களா எவ்வளவு கூட்டமாக நிற்காங்க பாருங்க. இது எல்லாத்தையும் பிடுங்கி நடணும் இல்லையா? இதுக்கெல்லாம் பொறுமையும் நேரமும் தான் வேணும். பாருங்க, கொஞ்சம் நம்ம ஆத்திரப்பட்டுக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியாது பாருங்க. இப்படி தான் விவசாயம் பண்ணுறவங்களும் எவ்வளவு சமாதானமாக விவசாயம் பண்ணுவாங்க. நமக்கு இந்த மாடியில் இவ்வளவும் பண்ணுறதுக்கே எவ்வளவு கஷ்டமாக இருக்குது பார்த்தீங்களா? அப்போ விவசாயம் பண்ணுறவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்களுக்கு ஒரு அழிவுகள் வரும்போது, சாதனங்களெல்லாம் மழையிலையும் வெள்ளத்துலேயும் அழிஞ்சு போகும்போது அவங்களுக்கெல்லாம் எவ்வளவு மன உளைச்சலாக இருக்கும் பார்த்தீங்களா? நமக்கு அவங்க நம்மன்னா ஒவ்வொரு நாத்தாக எடுத்து நடுவது போல் அவங்களும் ஒவ்வொரு நாத்தாக எடுத்து நட்டு நட்டு வளர்த்து தான் பெரியவங்க ஆக்கி கொண்டு விற்பாங்க. நம்ம நினைப்போம் இது 10 ரூபாயா 20 ரூபாயா ஒரு கட்டு இவ்வளவுமா அப்படின்னு கேட்போம். நம்ம எடுத்து வளர்த்து பார்த்த பிறகு தான் அதில் உள்ள மகிமை தெரியுது பார்த்தீங்களா? ஆனால் அவங்க வந்து உரம் போட்டு வளர்ப்பாங்க, நம்ம வந்து ஆர்கானிக் முறையில் சாணாங்கி உரம் மட்டும் போட்டு வளர்க்குது பாருங்க. இது நாங்கள் பக்கத்தில் உள்ளவங்களுக்கும் கொடுப்போம், சொந்தக்காரங்களுக்கு கொடுப்போம். இது நமக்கு மட்டும் இது அவ்வளோ தீராது.
இல்லை.
இங்கே பாருங்க, இதில் வந்து பிடுங்கி பார்த்தது பிறகு பாதி கூட தீரையில். இன்னும் அங்கே வர இடம் இருக்குது நடுகிறதுக்கு. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக நிதானமாக நடனம் பாருங்க. மணி 6 ஆயாச்சு. 5:30 மணிக்கெல்லாம் மாடிக்கு வந்தது. நேரம் ஆவியாச்சு. இனி நல்லா நேரம் இருட்டுறதுக்கு முன்னால் இவ்வளோ நட்டுக்கிட்டு போகணும். பாருங்க, இந்த கீரைக்கும் இந்த கீரைக்கும் வித்தியாசத்தை பாருங்க. ஆனால் எல்லாமே ஒரே விதையில் உள்ள கீரை, ஒரே செடியில் உள்ள கீரை வித்து. இது வந்து கொஞ்சம் வெயிலடி நல்லா இருக்க இடத்துல நின்னது, அதனால இப்படி அழகாக கலராக இருக்குது. இது போல் வளரும்போது சிகப்பு கலரில் வரும் பாருங்க. நட்டுக்கிட்டு இனி ஒன்று ஒன்றா. ஆமாம், காய்ச்சிருக்கு இல்லையா?